ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா, இயக்குனர் சங்கர் அவர்களின் மகள் திருமணத்தில் கலந்து கொண்ட பிரபலங்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனரான சங்கர் ஒரு சில படங்கள் தான் இயக்கியிருக்காரு. அப்படி இயக்கியிருந்தாலும் இவருக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தா, இவர் இயக்கக்கூடிய படத்தில் இவர் காட்டுற பிரம்மாண்டம் தான். எந்த அளவுக்கு அந்த படத்துடைய கதை இருக்கோ அந்த அளவுக்கு படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுவார். நிறைய முன்னணி நடிகர்களும் இவருடைய இயக்கத்தில் நடிச்சிட மாட்டோமான்னு ஏங்குவாங்க. அந்த அளவுக்கு இவர் ரொம்ப சூப்பராக படங்களை இயக்குவார். இவர் தற்போது தெலுங்குல ராம் சரணை வச்சு கேம் சேஞ்சர் அப்படிங்கிற படத்தை இயக்கிட்டு வராரு. அதுவும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் நம்ம உலகநாயகன் கமலஹாசனை வச்சு இந்தியன் 2 படத்தையும் இயக்கிட்டு வராரு. இந்த ரெண்டு படங்களும் ரசிகர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டு வருது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம இயக்குனர் சங்கர் அவருடைய முதல் மகளான ஐஸ்வர்யாவுக்கு இரண்டாவது திருமணத்தை கோலாகலமாக நடத்தியிருக்காரு. அதில் நிறைய சினிமா நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. இதில் அவங்களுடைய திருமணத்தில் கலந்து கொண்ட பிரபலங்கள் யார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா நயன்தாரா மற்றும் அவருடைய கணவரான விக்னேஷ் சிவன் மணமக்களை வாழ்த்தியிருக்காரு. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா நம்முடைய தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்களும் மணமக்களை வாழ்த்தியிருக்காரு. அதற்கு அடுத்தால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நேரடியாக போய் மணமக்களை வாழ்த்தியிருக்காரு. அதற்கு அடுத்தால உலகநாயகன் கமலஹாசனும் நேரடியாக போய் மணமக்களை வாழ்த்தியிருக்காரு. அதற்கு அடுத்தால நம்ம சியான் விக்ரமும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருக்காரு. கடைசியாக பார்த்தோம்னா சூர்யா மற்றும் கார்த்தி அவங்களும் அவங்க திருமணத்தில் கலந்து கொண்டிருக்காங்க. அதற்கு அடுத்தால ரிசப்ஷனில் யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவது சிவகார்த்திகேயன் கலந்துருக்காரு. ரெண்டாவது விஜய் சேதுபதி, மூணாவது பார்த்தோம்னா சிரஞ்சீவி மற்றும் ராம் சரண் அவங்களும் கலந்துருக்காங்க. அதற்கு அடுத்தால நம்ம ஜெயம் ரவியும் கலந்து கொண்டிருக்காரு. அதற்கு அடுத்தால ஸ்ருதிஹாசனும் கலந்து கொண்டிருக்காங்க. அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா இயக்குனர் அட்லி மற்றும் மியூசிக் டைரக்டரான நம்ம ஏ ரஹ்மான் அவங்களும் இந்த திருமண வரவேற்பில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் அவங்கள வாழ்த்தலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for.